மண்ணும் பயனுற வேண்டும், இந்த மக்களும் பயனுற வேண்டும். இன்றைக்கி விவசாயத்தில் ஆர்வம் நிறைய பேருக்கு இருந்தாலும் இன்றைக்கி விவசாயிங்க ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா இந்த உரங்களும் பூச்சி மருந்துகளும் இதை பயன்படுத்துகிறதால அதிகமாக விவசாயிங்க நஷ்டம் அடைகிறாங்க. ஏன்னா உர விலை ஏறிக்கிட்டே போய் நிற்குது, பூச்சி மருந்து விலையும் ஏறிக்கிட்டே போய் நிற்குது. நான் இயற்கை முறையில், அதாவது நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இருபது ஏக்கருக்கு இந்த கனஜீவாமிர்தம் அப்படின்னு தயார் மூணு டிப்பர்லே கனஜீவாமிர்தம் தயாரித்து அதை எருவாக்கி எரு கூட கலந்து இன்றைக்கி இருபது ஏக்கருக்கு மூணு டிப்பர் தான் நான் போட்டது. ஒரு ஏக்கருக்கு ஐநூறு கிலோ அவ்வளோதான் நான் போட்டேன். பாருங்கள், தினை விதைச்சிருக்கிறேன். இந்த சிறுதானியங்களை பயிர் வைக்கணும்னு இந்த விவசாய துறையில் நந்த கோபால் ஏஎஸ்ஓ அவர்கள் எனக்கு ஆர்வத்தை கொடுத்தார். இந்த ஆர்வத்தில் தான் அவர் தினையும் கொடுத்தார். பாருங்கள், தினை நல்லா இருக்குது. இதுக்கு களையே வெட்டலைங்க, அதான் விஷயம். ஏன்னா இன்றைக்கி களை வெட்டுறதுக்கு ஆள் கிடைக்கல ஒன்று, இதுக்கு களை கொல்லி இல்லை. அதனால் உழவு நல்லா ஓட்டினேன். குதிரைவாலி இருபது ஏக்கர் பதினோரு ஏக்கருக்கும் நான் களை வெட்டினதில்லை, அதுவும் நல்லா இருக்குது. இந்த தினையும் நான் களை வெட்டினதே கிடையாது. நல்லா உழவு ஓட்டினேன், விதைச்சேன். ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ சொன்னாங்க, நான் போட்டேன். கிட்டத்தட்ட தினை ஒரு எட்டு ஏக்கர் பயிர் வச்சுருக்கிறேன். நல்லா இருக்குது. இதை மார்க்கெட்டிங் பண்ணுறதான் தெரில. இருந்தாலும் கமிட்டியில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போனாலே அவங்க வைக்கிற விலையாக தான் இருக்குது. இதை காணுகின்ற விவசாய பெருங்குடி மக்கள், இயற்கை ஆர்வலர்கள் எங்கே விற்றா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் ஆலோசனை சொன்னீங்கன்னா என் number double nine six five six two four three double nine. இந்த நம்பருக்கு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா போதும், நான் கான்டாக்ட் பண்ணி நான் இந்த விவசாய பொருளை விற்றுக்குவேன். ஏன்னா இயற்கையிலே இயற்கையை சாப்பிட்டா தான் நம்ம நோய் இல்லாமல் வாழலாம் அப்படின்றதால தான் நானும் ஆர்வமாக இந்த இயற்கை உரங்களை பயன்படுத்தி தான் இதுவரையிலையும் நான் பயிர் வச்சுருக்கிறேன். பாருங்கள், உரம் போடுறது கிடையாது, எருவு போடுவேன். எருவு அதிகமாக செலவாகுன்றதால் தான் நான் கனஜீவாமிர்த தயாரித்து இன்றைக்கி நான் போட்டு பரவாயில்லைங்க, சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷம், போன வருஷம் எரு அடித்தேன், கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஆச்சு இந்த இருபது ஏக்கருக்கு எரு அடிக்கிறது. இந்த வருஷம் இருபத்தஞ்சாயிரம் தான் செலவாச்சு. இந்த இருபது ஏக்கருக்கு நான் இந்த கனஜீவாமிர்த எருவோட கலக்கிறதுக்கு எருவு கூலி, ஆள் கூலி, கொண்டு வந்து கலைக்கிற கூலி எல்லாமே சேர்த்து எனக்கு இருபத்தஞ்சாயிரம் தான் ஆச்சு. எழுபத்தஞ்சாயிரம் மீதி பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், அந்த கனஜீவாமிர்தத்தில் ஏற்கனவே நுண்ணுயிர்களை பெருக்கி அதை மண்ணில் போட்டு அந்த நுண்ணுயிர்களை பெருக்கினா கண்டிப்பாக மண்ணில் இருக்கிற சத்தை நுண்ணுயிர்களை கரைச்சி கொடுக்கும் அப்படின்னு பிட்டோ சார், நீர் மேலாண்மை துறையில் இருக்கிற பிட்டோ சாருடைய பயிற்சியில் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். அவர் வீடியோவெல்லாம் பார்த்தேன். நீங்களும் இந்த இயற்கை உரத்தை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு எங்களுக்கு கே என்கிட்ட கேட்டிங்கன்னா நானும் உங்களுக்கு எப்படி அதை தயாரிக்கலான்ற முறையும் சொல்லுவேன். நான் பாருங்கள், இந்த தினைக்கு நான் களை வெட்டுனது கிடையாது. ஏன் என்ன இந்த கம்பு விதைச்சிக்கிறேன் பாருங்கள், இந்த கம்புக்கும் களை வெட்டுனது கிடையாது. இன்றைக்கி ஆள் கூலி அதிகமாக ந விவசாயம் நஷ்டமாகறோன்னா ஒன்று களை வெட்டுற கூலி, அதுக்கு ஒரு ஏக்கருக்கு இருபது ஆள் கேட்குறாங்க. பார்த்துங்க, இருபது ஆள் கே எங்கே போகிறது? அண்ணன் ஒரு காலகட்டத்தில் ஒரு பத்து ஆள் பன்னெண்டு ஆளில் வெட்டினாங்க, இன்றைக்கி இருபது ஆள் கேட்குறாங்க. இருபது ஆள் கூலிக்கு ஒரு க ஒரு கூலி கொடுக்கணும். ரெண்டாவது உரத்தை போடணும், உர செலவு என்ன? அடுத்து மருந்து அடிக்கணும், அதுக்கு மருந்து செலவு என்ன? இன்றைக்கி விவசாயம் நஷ்டமாகிறதே இதுதான். நான் களையும் வெட்டுறது கிடையாது, உரமும் போடுறது கிடையாது. இயற்கை முறையில் தான் இயற்கையாக சாப்பிட்டு விவசாயிகள் நோயில்லாமல் வாழணுன்ற எண்ணத்தால் தான் இந்த பதிவு செய்கிறேன். அதே போல் என்னுடைய நோக்கம், இந்த பொருளை எப்படி விற்றா, எந்த விற்றா கொஞ்சம் லாபம் கிடைக்கும். இதை காணுகின்ற அன்பு உள்ளங்கள், விவசாய பெருங்குடி மக்கள், இயற்கை ஆர்வலர்கள், இந்த சிறுதானியம் நான் வரகும் விதைச்சிருக்கிறேன். தேனை, குதிரைவாலி, குதிரைவாலி பதினோரு ஏக்கரும் தேனை எட்டு ஏக்கரும் பயிர் வச்சுருக்கிறேன். இது நீங்கள் காட்டுறது ரெண்டு ஏக்கர் நிலம் தான். அந்தாண்ட வயலுக்கு அந்தாண்ட இருக்குது, இந்த பாறைக்கு அந்தாண்ட ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது. அதுவும் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு எனக்கு நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் விற்பனை விலையில் கொஞ்சம் சேர்த்து கிடச்சா எனக்கு இன்னும் கொஞ்சம் லாபமாக தெரியும். அதனால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவுசெய்து நீங்கள் தகவல் தெரிவித்தா நல்லாயிருக்கும். Double nine six five six two four three double nine இந்த நம்பருக்கு கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச எங்கே ஆன்லைனில் விற்றா நல்லாயிருக்கும். ஏன்னா விவரம் தெரிஞ்சால் நானே பண்ணிவிடுவேன், விவரம் தெரியாதால் தான் நான் இதை உங்களுக்கு பதிவு போடுறேன். இந்த பதிவை காணுகின்ற அன்பு உள்ளங்கள் எனக்கு உதவி செய்யணும். நானும் பத்து ரூபாய் சம்பாதிக்கணும். இதை மக்களும் சாப்பிட்டு இயற்கையாக சாப்பிட்டு நலமோடு வாழணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.